நண்பர்களே, செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள். மூன்று மிக பெரும் வல்லரசுகளோடு இரண்டு சிறிய குழுக்கள் போராடி கொண்டிருக்கின்றன. ஒன்று ஹமாஸும் ஹவுத்திகளும், பிரிட்டன், அமெரிக்கா, இஸ்ரேல். இந்த மூன்றும் வல்லரசுகள், அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாடுகள். இவர்களோடு போராடி கொண்டிருக்கின்றார்கள் ஹவுத்திகளும் ஹமாஸ் என்ற இந்த சிறு குழுக்களும். இது தான் மிகப்பெரிய ஒரு சிக்கலையும் அவமானத்தையும் அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் இஸ்ரேலுக்கும் ஏற்படுத்தி இருப்பதை நாம் அவதானிக்கின்றோம். இப்ப இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வைத்து மிடில் ஈஸ்டை முழுவதுமாக கையகப்படுத்த டொனால்ட் ட்ரம்பும் இங்கே கெய்ஸ்ட்ரமரும் மற்றும் நெதன்யாகுவும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது முடியாமல் இருக்கின்ற காரணத்தினால்தான் அவர்கள் அவமானப்படுகின்றார்கள். தற்பொழுது அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நெதன்யாகுவின் முகத்தில் கரி பூசப்பட்டிருக்கிறது, அவரால் எதுவுமே செய்ய முடியவில்லை. சரி, இந்த விஷயங்களோடு தற்பொழுது நடைபெற்ற இஸ்ரேலில் நடைபெற்ற துப்பாக்கி சூடு மற்றும் ஹவுத்திகள் இங்கே இன்டர்நெட் கேபிளை, செங்கடலில் உள்ள இன்டர்நெட் கேபிளை அவர்கள் கட் பண்ணி விட்டார்கள், வெட்டி விட்டார்கள். சவுதி அரேபியாவில் மிகப்பெரிய பதட்டம், பாகிஸ்தான் INDIA வுக்கும் இணைய சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விஷயங்களையும் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். முதலில் இஸ்ரேலிய காவல்துறை மற்றும் அவசர மீட்பு சேவைகள் சொல்வதின்படி திங்கட்கிழமை மாலை வடக்கு எருசலேமில் ஒரு பரபரப்பான ஒரு சந்திப்பிலே பேருந்து நிறுத்தம் ஒன்றில் துப்பாக்கி சூடு நடத்தியதில் குறைந்தது ஆறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தாக்குதல் நடத்தியவர்கள் பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்தவர்களை சுட்டுக் கொன்றார்கள் என்றும் பனிரெண்டு பேர் காயமடைந்தார்கள் என்றும் இஸ்ரேலிய காவல்துறை சொல்கிறது. இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்கின்றன, தாக்குதல் நடத்தியவர்கள் நெரிசலான பேருந்தில் ஏறி உள்ளே ஏறி துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கின்றார்கள். சம்பவ இடத்தில் இருந்த ஒரு பாதுகாப்பு அதிகாரி மற்றும் ஒரு குடிமகன் தாக்குதல் நடத்தியவர்களை சுட்டுக் கொன்றதாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஜெருசலேமின் வடக்கு நுழைவாயிலில் உள்ள ஒரு பெரிய சந்திப்பிலே, ஜங்ஷனிலே, நகரின் கிழக்கில் அமைந்துள்ள யூத குடியிருப்புகளுக்கு செல்கின்ற சாலையில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்றிருக்கிறது. காலை நேரம், நெரிசல் நேரம், பரபரப்பான சந்திப்பு. இந்த பேருந்து நிறுத்தத்திலிருந்து டசன் கணக்கான மக்கள் தப்பி ஓடுவதை இந்த தாக்குதலின் பிறகு காட்சிகள் காட்டுகின்றன. சம்பவ இடத்திற்கு வந்த துணை மருத்துவர்கள் அந்த பகுதி குழப்பகரமானதாகவும் உடைந்த கண்ணாடியால் மூடப்பட்டதாகவும், அதாவது பஸ்ஸுக்கு துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் கண்ணாடிகள் உடைந்து விழுந்து அது மூடப்பட்டதாகவும், பேருந்து நிறுத்தத்துக்கு அருகில் உள்ள சாலையிலும் நடைபாதையிலும் மக்கள் படுகாயமடைந்து மயக்கமடைந்து கிடந்ததாகவும் சொல்கின்றார்கள்.
நூற்றுக்கணக்கான பாதுகாப்பு படையினர் அந்த சம்பவ இடத்திற்கு வந்தார்கள். அந்த பகுதியை சுற்றி முழுவதுமாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். வேறும் தாக்குதல்கள் மற்றும் தாக்குதல் நடத்தியவர்கள் இருக்கிறார்களா, வெடிபொருட்கள் இருக்கின்றனவா என்று தேடினார்கள். தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக அருகில் உள்ள மேற்கு கரை நகரமான ரமல்லாவில் புறநகர் பகுதியில் உள்ள பாலஸ்தீன கிராமங்களை சுற்றி வளைத்தார்கள். பாதுகாப்பை அதிகரிப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலை முழுமையாக பொறுப்பேற்காமல் ஹமாஸ் இதனை பாராட்டியிருக்கிறார்கள். எங்கள் மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு குற்றங்களுக்கு இது முக்கியமான பதில், இயற்கையான பதில் என்று ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது. காசாவில் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள மேற்கு கரை மற்றும் இஸ்ரேல் இரண்டிலும் வன்முறையை தற்பொழுது தூண்டியிருக்கிறது. இப்பொழுது நெதன்யாகுவுக்கு எதிராக இஸ்ரேலிய யூதர்கள் கிளர்ச்சி செய்கின்றார்கள். நெதன்யாகு பதவி விலக வேண்டும், ஏற்கனவே காசாவை ஆக்கிரமிக்க வேண்டாம், இது தங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என்று இஸ்ரேலியர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். பாலஸ்தீன போராளிகள் இஸ்ரேல் மற்றும் மற்றும் மேற்கு கரையிலே இஸ்ரேலியர்களை தாக்கி கொன்றிருக்கிறார்கள். இதே நேரத்தில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான குடியேறிகளின் வன்முறையும் அதிகரித்திருக்கிறது. பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான யூத குடியேறிகளின் வன்முறையும் தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. அவர்களும் சுட்டுக் கொள்கின்றார்கள், ஒலிவ் மரங்களை வெட்டுகின்றார்கள், அங்குள்ள முஸ்லிம்களை வெளியேற்றுகின்றார்கள், அடிக்கிறார்கள், மிகப்பெரிய சிரமத்தை உண்டாக்குகின்றார்கள், வீடுகளை இடிக்கிறார்கள். இஸ்ரேலில் கடந்த மாதங்களில் சிறிய சிறிய தாக்குதல்கள் நடைபெற்றாலும் கடைசியாக இந்த சனத்தின் மீது துப்பாக்கி சூடு நடத்தியது மிகப்பெரிய அதிர்வை இஸ்ரேலியர்களுக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மேற்கு கரையைச் சேர்ந்த இரண்டு பாலஸ்தீனியர்கள் டெல் அவிவ் பகுதியில் ஒரு இடத்தில் நுழைந்து துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள். இது ரயில் நிலையத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இதிலே ஏழு பேர் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பிறகு நடைபெற்ற மிகப்பெரிய துப்பாக்கிச் சூடாக இந்த பஸ் தாக்குதல் சம்பவம் தற்பொழுது இருக்கிறது. ஹமாஸின் ராணுவ பிரிவு ஏற்கனவே அந்த ஏழு பேரை கொன்றதற்கு பொறுப்பேற்றிருக்கிறது. போலீசாரின் கூற்றுப்படி டெல் அவிவின் ஜாஃபா பகுதியில் இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கிறார்கள். இது ஒரு இடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பயணிகள் நிறைந்த ஒரு ரயில் பெட்டியை நோக்கி நேரடியாக சுட்டார்கள். அதில் ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் மனிதாபிமான அலுவலகத்தின் தரவுகளின்படி போரின் ஆரம்பத்திற்கும் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கும் இடையில் இஸ்ரேல் அல்லது மேற்கு கரையில் குறைந்தது நாற்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் யூதர்கள் பாலஸ்தீனியர்களால் கொல்லப்பட்டார்கள். வெறும் நாற்பத்தி ஒன்பது பேர். மில்லியன் கணக்கானவர்களை காசாவில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக கொன்று வருகிறது. மேற்கு கரையில் ரஃபா பகுதியிலே மிகப்பெரிய தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. இதே நேரத்தில் இஸ்ரேலிய படைகளும் யூதர்களும், பொதுமக்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, யூதர்களும் இஸ்ரேல் மற்றும் மேற்கு கரையிலே குறைந்தது தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பாலஸ்தீனியர்களை கொன்றிருக்கிறார்கள்.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் தர்க் திங்கட்கிழமை அன்று காசா பகுதியில் இஸ்ரேலின் இராணுவ பிரச்சாரத்தை கடுமையாக விமர்சித்தார். காசாவை பிடிக்கப் போகின்றோம் பிடிக்கப் போகின்றோம் என்கின்ற இந்த இராணுவ பிரச்சாரத்தை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். மேலும் போர் சட்டங்களை மீறுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுத பரிமாற்றங்கள் தொடர்ச்சியாக அமெரிக்காவும் கொடுக்குது, யூகேயும் கொடுக்குது, இயூவும் கொடுக்குது. ஆகவே இதை நிறுத்துமாறு அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலின் ஒரு அமர்வை ஆரம்பித்து வைத்து இஸ்ரேலை பார்த்தா போர்க்குற்றத்திற்கு மேல் போர்க்குற்றம் செய்து கொண்டிருக்கிறது என்று தூதர் டர்க் குற்றம் சாட்டியிருக்கின்றார். மேலும் சர்வதேச சமூகம் செயல்பட தவறிவிட்டது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த படுகொலைகளை முடிவுக்கு கொண்டு வர இப்பொழுது நடவடிக்கை தேவை என்று அவர் கூறினார். சர்வதேச சமூகம் அதன் கடமையில் தோல்வி அடைகிறது என்று ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை கவுன்சிலினுடைய தலைவர் தர்க் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இது விழலுக்கு இறைத்த நீராகவே இருக்கிறது. சர்வதேச சமூகம் அதன் கடமையிலிருந்து தோல்வி அடைந்து விட்டது. காசாவில் பலஸ்தீன மக்களை நாம் காப்பாற்ற தவறிவிட்டோம், இஸ்ரேலுக்கு அடிபணிந்து நடக்கின்றோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். நாடுகள், உலக நாடுகள் போர் சட்டங்களை மீறும் அபாயம் உள்ள இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுப்பதை நிறுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் போர் நிறுத்தத்தை அடைவதற்கு அதிகபட்ச அழுத்தம் இஸ்ரேலுக்கும் நெதன்யாகுவுக்கும் கொடுக்க வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்தார். பாலஸ்தீனியர்களின் கொலை, பரவலான அழிவு மற்றும் பொதுமக்களின் விவரிக்க முடியாத துன்பம், சாப்பாடின்மை, தண்ணீரின்மை, ஹீட்டர் இல்லை. இப்பொழுது அங்கு மிகப்பெரிய அளவுக்கு இனி குளிர்காலம் வரப்போகிறது. ஹீட் ஹீட் சூடு இல்லை, மிகப்பெரிய கஷ்டம். இப்ப இங்க கூட, இப்ப பிரிட்டனில் கூட இப்ப குளிர்காலம் ஆரம்பித்து விட்டது. அஹ் இரவுல குளிருது, பகல்ல வெயில் அடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் காசாவில மிகப்பெரிய குளிர்காலம் அளவுக்கு வரப்போகிறது. எனவே அவர்களுக்கு உதவி செய்யுமாறு அவர் அழைப்பு விடுத்தார். இஸ்ரேல் அதன் நடத்தைக்காக சர்வதேச நீதிமன்றத்தின் முன்பு பொறுப்பேற்க வேண்டும் என்று துர்க் மேலும் தெரிவித்திருக்கின்றார். இனப்படுகொலை, இது நிச்சயமாக இனப்படுகொலை. அது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத இனப்படுகொலை. மூத்த இஸ்ரேலிய அதிகாரிகளால் பாலஸ்தீனியர்களை அவமானகரமான மனிதாபிமானமற்ற தன்மையால் அவர்கள் நடத்துகின்றார்கள் என்று நான் திகிலடைந்திருக்கின்றேன் என்று ஐக்கிய நாடுகள் சபையில் அவர் உரையாற்றியிருக்கின்றார். பாலஸ்தீன ஆயுத குழுக்களால் இஸ்ரேலியர்கள் படுகொலை செய்யப்பட்டதையும் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு காசா போரை தூண்டிய பணைய கைதிகள் பிடிபட்டதையும் பற்றி துருக் தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸ் மற்றும் பிற ஆயுத குழுக்களின் கொடூரமான தாக்குதல்கள் மற்றும் தொடர்ந்தும் பணைய கைதிகள் வைத்திருப்பதற்கு பின்னர் இஸ்ரேல் ஆழ்ந்த அதிர்ச்சியில் இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த விஷயங்கள் தொடர்பாக இஸ்ரேல் அவர் மீது பாய்ந்திருக்கிறது.
இஸ்ரேலினுடைய இந்த பணியை துருக் விமர்சிக்கிறார். இது பணி என்று இஸ்ரேல் சொல்கிறது. அதாவது காசாவை அழிப்பது, ரமல்லாவை அழிப்பது, அங்குள்ள பலஸ்தீனியர்கள் கொல்வது அவர்களுடைய பணியாம். ஆகவே இந்த விஷயங்களை துருக்க ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் சபையில் பேசக்கூடாது என்று இஸ்ரேல் தற்பொழுது எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. சரி, அடுத்த விஷயம், இந்த கடலுக்கு அடியில் உள்ள கேபிள்களை ஹவுத்திகள் துண்டித்ததால் மத்திய கிழக்கு மற்றும் ஆசியாவிலே இணையம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மைக்ரோசாப்ட் ஒரு நிலை புதுப்பிப்பில் மத்திய கிழக்கு செங்கடலில் கடலுக்கு அடியிலே இந்த கேபிள்கள் வெட்டப்பட்டதன் காரணமாக அதிகரித்த இன்டர்நெட் தாமதத்தை அனுபவிக்க கூடும் என்று மைக்ரோசாப்ட் இப்பொழுது பதறிக்கொண்டிருக்கிறது. வேறு எந்த விவரங்களையும் சொல்லவில்லை, ஏனெனில் அவர்களுக்கு கேவலமாக இருக்கிறது. மத்திய கிழக்குல சவுதியிலேயே ஒரு பதட்டம் தற்பொழுது இருக்கிறது. ஏனெனில் இந்த கேபிள்கள் மத்திய கிழக்குக்கும் ஆசியாவுக்கும் சென்று கொண்டிருக்கின்றன. இன்டர்நெட் சேவை இணையம் பாதிக்கப்பட்டதாக நிபுணர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். செங்கடலில் கடலுக்கு அடியிலே இந்த கேபிள்கள் வெட்டியதன் காரணமாக மத்திய கிழக்கு அதிக தாமதத்தை அனுபவிக்க கூடும், அதாவது இன்டர்நெட் தாமதத்தை அனுபவிக்க கூடும் என்று மைக்ரோசாப்ட் அதன் அசூரே நிலை வலைத்தளத்திலே தெரிவித்திருக்கிறது. தொழில்நுட்ப நிறுவனமான இந்த தளம் வேறு எந்த விவரங்களையும் வழங்கவில்லை. செங்கடலில் தொடர்ச்சியாக கடலுக்கு அடியிலே இந்த கேபிள்களை வெட்டுவோம் என்று ஏற்கனவே ஹவுத்திகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்னன்னா, நீங்கள் அதிகமாக ஹவுத்திகள் மீது தாக்குதல் நடத்தினால் சவுதி அரேபியாவினுடைய கேபிள்களை வெட்டுவோம் என்று அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே சவுதி அரேபியாவின் ஜித்தா அருகே எஸ் எம் டபிள்யூ போர் மற்றும் I M E W E cable அமைப்புகள் பாதிக்கின்றன என்று அந்த நிறுவனம் குறிப்பிட்டிருக்கிறது, பாதித்திருக்கிறது என்று அந்த நிறுவனம் குறிப்பிட்டிருக்கிறது. தென்கிழக்கு ஆசியா, மத்திய கிழக்கு, மேற்கு ஐரோப்பா நான்கு கேபிள்கள் இந்த கடலுக்கு அடியாலே சென்று கொண்டிருக்கின்றன. இது டாடா கம்யூனிகேஷனால் இயக்கப்படுகிறது. ஆகவே இந்த கேபிள்கள் வெட்டப்பட்டதன் காரணத்தினாலே பாகிஸ்தான்ல தொலைத்தொடர்பு பாதிக்கப்படும், சவுதி அரேபியாவில பாதிக்கப்படுகிறது, இந்தியாவிலையும் பாதிக்கப்படுகிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாட்டுக்கு சொந்தமான டூ மற்றும் எத்திசலாத் நெட்வொர்க்குகளில் இணைய பயனாளர்கள் இப்பொழுது வேகம் குறித்து அறிக்கைகள் தெரிவித்திருக்கிறார்களாகவே அந்த இன்டர்நெட் கேபிள்கள் தற்பொழுது வெட்டப்பட்டது மத்திய கிழக்கில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நல்லது, மீண்டும் மற்றும் பல செய்திகளோடு சந்திப்போம்.